சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிக்கிற மாதிரி அவனை கெடுத்து குடிச்சவராக இருந்த நீரா மாமா யாரு நானு இல்ல என்ன தம்பி கெட்டதே இல்ல அவன் சும்மா இரு மாப்பிள இப்ப கடையில் போய் குடிக்கிறா இன்னும் கொஞ்ச நாள் போனா அவனே காய்ச்சி குடிப்பான் ஏடா மாப்பிள ரெண்டு பேரும் தான் ஒன்னா சாராயம் குடிச்சோம் சோறு மட்டும் என்ன விட்டு தனியா திங்கிறியா என கொஞ்சம் குடுறா ஆமா இங்க எனக்கே ஒன்னும் காணும் இதுல உனக்கு வேறையா ஆமா என்ன வெஞ்சன கிஞ்சன ஒண்ணுமே இல்ல வெஞ்சன இல்லாம மனுஷன் திம்பானா எல்லாத்தையும் வடியோட அரிச்சு புருஷனுக்கு புருஷனுக்கே கொட்டிட்டியா நாளையில இருந்து எனக்கு எடுத்து வச்சுட்டு தான் அவன் புருஷனுக்கு போடணும் என்ன உன்னை என் தம்பி சுரிக்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு சொல்லாத ஊருக்குள்ள தலை காட்ட முடியல அப்போ ஊரை தாண்டி போய் காட்டு எத்தனை நாளைக்கு அப்புறம் ஜண்ட சோதனை என்று ஆயுசு பூரா என்ன தூக்கி சொன்னதே அப்ப அத்தை போன உடனே செத்து மண்ணோட போயிருப்பேன் இல்ல வளந்த இல்ல இப்ப போடு நான் செத்துக்கு அப்புறம் என்னடா பண்ணுவேன் மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேல நின்னு தண்ணி அடிப்பேன் என்னடா நீ சீக்கிரம் நான் செத்ததுக்கு அப்புறமா தான் நீ சாவ அப்படி போடுறான் நீ என்ன பார்த்துட்டு

பெரிச்சாடு குடியை கெடுத்துதான்டா குடும்பத்தோட உங்க அண்ணனை கூட்டி வந்துடாண்டா இந்த நேரத்தில் உங்க அண்ணன் கையில கிடைச்சா அவ்வளவுதான் கொண்டாட்டி பெருமை போயிட்டு மிதிச்சிருவா அது ஒன்ன விட்டுருவா என்ன தாண்டா மிதிப்பா எஸ்கேப்டா அப்படியே ரெண்டு பேர் ஓடி போயிடுங்க வீட்டுக்கு வந்து கால ஒடிச்சு விடுவேன் என்ன மாமா இப்ப நிலைமை சரியில்லை இப்ப உள்ள போனா நல்லா அடி விடுக்கும் ராத்திரி அண்ணன் தூங்கின பிறகு நாம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம் அப்பந்தான் உங்க அண்டி வந்ததுல இருந்து ராத்திரில தூங்குறதே இல்லையே அவன் எப்ப தூங்குறது என் பசி எப்ப தீர்றது அவன் அந்த பக்கமா திரும்பி உட்காந்துட்டு இருக்கான் நம்ம பின்பக்கமா போய் சமய கட்டிருக்கிறத போட்டு அமுட்டிட்டு வந்துருவான் வாங்க வீட்டுக்குள்ள சொன்னல

ஒரு <pointing> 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 <mail> <pointing> <taraf>

ஏழுகிறது வயசாகுது தான் திருடுபத்தி விட போறியோ சை ஏண்டா மாப்ள நீ எடுத்து ரூபாய் என்கிட்ட எப்படா வந்தது ஏமாமா எங்க மாதினி என்ன புள்ள மாதிரி நினைச்சிட்டு இருக்கப்போ அவங்க காசு நான் போய் எடுப்பேனா என்ன மாமா நீ மாப்ள ஒன்ன மாதிரி பய ஜில்லாவுக்கு ஒருத்தர் இருந்தா போதும்டா எதுக்கு மாமா ஜில்லா கேடின்னு பேர் வாங்குறதுக்கு போட்டா மாப்ள நில சொல்லுத்தை நான் தான் எடுத்த மாமா சொல்ல சத்தியமா எடுக்க மாட்டேன் பணியார்த்த கையில சுட்டியா வேற எதில சுட்ட ஒன்ன போலவே மெத்து மெத்துன்னு இருக்குதா தான் பணியார்த்த ஒரு மணி நேரமா உன்னை பாத்துக்கிட்டே சோட்டி சோட்டி சாப்பிடலாம் போல இருக்கு ஆ பனியாரத்தை ஒரு மணி நேரமா சோட்டி சோட்டி சாப்பிட்டியா எங்க வாய காட்டு நீ எல்லாம் பணியார சாப்பிடாத பணியாரத்துக்கு உண்டான ஒரு இரண்டி வாங்கி வாயில் ஊத்திக்கா பல்லு போற பரதேசி தொல்லை இந்த ஊருக்குள்ள தாங்க முடியலப்பா அண்டாடே பணியார கூட